நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியல் கதாநாயகி விஜய் டிவி சீரியலில் அறிமுகம். அதுவும் இந்த சீரியலிலா செம டுவிஸ்ட் தான். எதிர்நீச்சல் சீரியலில் நடிக்கும் நடிகை ஒருவர் விரைவில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாக இருக்கும் சீரியலில் நடிக்க இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இதுவரைக்கும் எதிர்நீச்சல் சீரியலில் அதிகமான ரசிகர்களால் பாராட்டப்பட்ட கேரக்டரில் இருந்து வந்த இவர் திடீரென்று இந்த முடிவெடுத்து விட்டாரோ என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அது வேற யாருமில்லை, எதிர்நீச்சல் சீரியலில் வசு கேரக்டரில் நடிக்கும் வைஷ்ணவிதான். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியல் ரசிகர்களின் மனதில் தனி இடத்தை பிடித்துவிட்டது. இதனாலேயே இந்த சீரியல் தற்போது 400 எபிசோடுகளுக்கு மேலாக சக்சஸாக போய்கொண்டிருக்கிறது. இந்த சீரியலில் நடிக்கும் நடிகர்களும் ரசிகர்களின் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று இருக்கின்றனர். அந்த வகையில் ரசிகர்களின் மனங்கமர்ந்த கேரக்டரில் ஒருவராக நடிகை வைஷ்ணவி இருந்து வருகிறார். அவர் அந்த சீரியலில் வசு கேரக்டரில் நடித்து வருகிறார். ஜனனியின் நெருங்கிய தோழியாக இருந்து வரும் வசு ஜனனிக்கு பிரச்சினை வரும் நேரங்களில் எல்லாம் தோள் கொடுக்கும் ஒரு தோழியாகவும் குணசேகரனை தைரியமாக கேள்வி கேட்கும் ஒரு தைரியமான பெண்ணாகவும் இருந்து வருகிறார். எதிர்நீச்சல் சீரியலில் ஜனனிக்கு எப்போதெல்லாம் பிரச்சினை வருகிறதோ அப்போது முதல் ஆளாக அங்கே வருவது வசுவாகத்தான் இருக்கும். அதனாலேயே ஜனனிக்கு இருக்கும் ரசிகர்கள் அதிகமாக வசுவுக்கும் ரசிகர்களாக இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது அவர் விஜய் டிவியில் விரைவில் ஒளிபரப்பாக இருக்கும் கிழக்கு வாசல் எனும் சீரியலில் நடிக்க இருக்கிறார் எனும் தகவல் வெளியாகி இருக்கிறது. எதிர்நீச்சல் சீரியலில் இப்பாவது வந்து கொண்டிருக்கும் வைஷ்ணவி இனி கிழக்கு வாசல் சீரியலில் முழு கதாநாயகியாக நடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று தற்போது கேள்விகள் எழுந்து வருகிறது. வைஷ்ணவி அந்த சீரியலில் நடிக்கும் நடிகர் வெங்கட் ரங்கநாதன், அதாவது பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் ஜீவாவாக நடிக்கும் நடிகரோடு எடுத்த புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் அப்போ வைஷ்ணவிதான் இந்த சீரியல் வெங்கட்டுக்கு ஜோடியாக இருக்குமோ என்று எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் இருக்கிறது. விரைவில் ஒளிபரப்பாக இருக்கும் கிழக்கு வாசல் சீரியலில் பல பிரபலங்கள் இருக்கும் நிலையில் இந்த சீரியலுக்கான எதிர்பார்ப்பு அதிகரித்து கொண்டிருக்கிறது.